ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பிளெஸிங்ஸ்னாலையும் சப்போர்ட்னாலையும் நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃபஸ்ட் வந்து உங்கள் எல்லாருக்கிட்டேயும் நான் சாரி சொல்லிக்கிறேன். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வீடியோ போட முடியல. கோல்டும் ஃபீவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. இன்னமும் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து கம்ப்ளீட்டாக சரியாகலை. அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சாரி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹீமோக்ளோபின் கவுண்ட் ஏறதுக்காக பார்த்திங்கன்னா நிறைய மெடிசன்ஸ் எடுத்திருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்காது. ஆனால் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு ரெமெடி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து 100% ஒர்க் அவுட் ஆகும். ஃபஸ்ட்டு மந்த்லேயே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு வந்து நாம் யூஸ் பண்ணுற பொருள் பார்த்திங்கன்னா இந்த சிவப்பு கீரை. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை கலர் கீரை தான் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இது வந்து சிவப்பு கீரை. இந்த கீரை வந்து கேரளாவில் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் கவுண்ட்டு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். முடியாத பட்சத்தில் வாரத்துக்கு ஒரு 3 டேஸ் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 மந்த்தில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும். இந்த கீரையை வந்து எப்படி டேஸ்ட்டாக சமைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாம் வந்து கீரையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். கீரை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணக்கூடாது. அப்படி வாஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க விட்டமின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரைஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் எப்போ கீரை வாங்கினாலும் அது எந்த கீரையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கீரையில் இருக்க எல்லா சத்தும் நம்ம உடம்புக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். அதனால் நீங்கள் எப்போ கீரை வாங்கினாலும் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள். இந்த சிவப்பு கீரை வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஊரில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கிது. நீங்கள் நிறையவே வாங்கி அதை யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல போன் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி பீரியட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போகும். அதனால் வந்து அவங்க உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த ஹெச்பி லெவல் பார்த்திங்கன்னா அதுவுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து ஒரு பெஸ்ட்டு ரெமெடின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய சத்து இதில் இருக்குது. எனக்கும் பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து நான் 1 மந்த் தொடர்ந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. கவுண்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. அதனால் உடம்புல ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மந்த்லேயே நீங்கள் வந்து நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும்.
ரத்தம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக நீங்கள் மருந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி நேச்சுரலாகவே நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஹீமோக்ளோபின் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே சிம்பிள், ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சூடான சாதம் கூட நெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்து நம்ம வந்து வறுக்க போகிறோம். இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்து 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்து நாம் வந்து நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு வெங்காயம் டேஸ்ட்டு பிடிக்கும், அவங்க வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு நார்மல் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை சேர்த்து நாம் வந்து நல்லா வதக்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கீரை வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு அந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும், நம்ம கீரை வந்து ஈஸியாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கிளறி விட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு மூடி போட்டு நான் மூடி வைக்க போகிறேன். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். மெயினாக வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்க வந்து ஒழுங்காக மோஷன் போக மாட்டாங்க, டெய்லி மோஷன் போக மாட்டாங்க. 2 டேஸ்க்கு ஒன்ஸ் போவாங்க, 3 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் மோஷன் போவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்க குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கீரையை தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு சரியாயிடும். அதனால் கண்டிப்பாக இந்த கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. தண்ணியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வடிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து துருவின தேங்காவும் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டான கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.